ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல தங்கவேல் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நமது வாழ்க்கையில் முன்னேற துடிக்கும் ஒவ்வொருவருக்கும் தடையாக நிற்பது முடியாது என்று சொல்லும் முன்னேறாத சிலர்கள்தான் மாபெரும் தடைக்கற்களாக நிற்பார்கள். அதனால் நமது இலக்கு எதுவோ அதை நோக்கி மட்டுமே நாம் பயணம் செய்ய வேண்டும். இதுவே நாம் பல தடைகளை தகர்த்து விடலாம் என்று அப்பன் அருளுகின்றார். அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல தங்கவேல் முருகன் தரணியை ஆள்வான். ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன்.